அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் ஒன்பதாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த தனுசு ராசி. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைய போகுது, இனி வருகின்ற காலகட்டம் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா, இந்த தனுசு ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த தனுசு ராசி அன்பர்களுடைய இயல்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தனுசு ராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறத்துக்கான வாய்ப்பெல்லாம் நிறையவே இருக்குது. ஏன்னா நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள், நிச்சயமாக நடைபெறும். சரி, நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு பொதுவாகவே ரொம்ப வலிமையானவங்க, ரொம்ப புத்திசாலியும் கூட. நடைமுறையில் பார்த்திங்கன்னா ரொம்ப துணிச்சலாக செயல்படுவாங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப நுணுக்கமாக ஆராயக்கூடியவங்க, அழகாக இருப்பாங்க, கலகலப்பாக மற்ற எல்லாருக்கிட்டையும் பேசுவாங்க. அதே மாதிரி ரொம்ப நம்பிக்கைக்குரியவங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள். இவங்களுக்கு பெரும்பாலும் பார்த்திங்கன்னா மறதி போன்ற பிரச்சனைகள் இவங்களுக்கு அதிகமாக வரும். கொஞ்சம் கவனக்குறைவாக இருப்பாங்க. இது மற்றவங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனையை உண்டு பண்ணும். சரி, இந்த தனுசு ராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி பார்த்திங்கன்னா குரு பகவான். குரு பகவான் என்பதனால பெரும்பாலும் இவங்க பணத்துக்கு அதிகம் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. ஒவ்வொருவருடைய மனதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களா இந்த தனுசு ராசி அன்பர்கள் இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஆலோசனை வேணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் திட்டமிட்டு செயல்படுங்க. வருகின்ற மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமையும். ராசிக்கு 2, 3ஆம் இடத்தின் அதிபதியான சனி பகவான் வக்கரக நிவர்த்தியாக இருக்கிறதுனால விரும்பிய இடமாற்றம் இந்த மாதத்தில் உங்களை தேடி வரும். ஏன்னா 6ஆம் அதிபதி சுக்கிரனுடன் ராசி அதிபதி குருவும் பரிவர்த்தனை நடைபெற இருக்கிறதுனால கடன் பிரச்சனை ஒரு சிலருக்கு வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. பண விஷயத்தில் மட்டும் ரொம்ப கவனமாக இருங்க. இந்த தனுசு ராசி அன்பர்கள் இந்த கார்த்திகை மாதத்தில் பணம் வரும் வழியும் தெரியாது, போகிற வழியும் தெரியாது. அதே மாதிரி இந்த மாதத்தில் வரவு வர்ற மாதிரியே இருக்கும், ஆனால் செலவு ஒரு பக்கம் போயிட்டே இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய பார்த்தீங்கன்னா புதிய எதிரிகளெல்லாம் உருவாகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய வாழ்க்கை துணை அல்லது வியாபார பங்குதாரர்களிடம் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. வியாபாரத்துலேயும் பொருள்கள் கொஞ்சம் திருட்டு போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. பெரிய முதலீட்டாளர்களாக இருந்தது அப்படின்னா ரொம்ப கவனமாக செயல்படுங்க. சிலரெல்லாம் பழைய வேலையை ராஜினாமா செய்துட்டு புதிதாக வேலை தேட தொடங்குவீங்க. வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். புதிதாக செல்ஃபோன் வாங்குவதற்கான ஒரு யோகமெல்லாம் இருக்குது. அதே மாதிரி ஞாபக சக்தி போன்ற பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. மறதி போன்ற பிரச்சனைகளும் கொஞ்சம் வரும். இதனால் மன சஞ்சலம் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருங்க. தந்தை அல்லது மகன் கூட கூட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இந்த டைம் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி திருமணத்திற்கு பிறகு ஏற்பட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் இந்த மாதத்தில் ஒரு சாதகமான பலனை பெற்றுத்தரும். அரசியல் பிரமுகர்கள் கிட்ட பார்த்தீங்கன்னா கட்சி மாறுதல் போன்ற சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த டைம் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்னும் உங்களுடைய இந்த பிரச்சனைகளில் இருந்தெல்லாம் நீங்கள் விடுபடுறதுக்கு பௌர்ணமி அன்று சித்தர்களுடைய ஜீவ சமாதிக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். இந்த கார்த்திகை மாதத்தில் பௌர்ணமி அன்னைக்கு சித்தர்களோட ஜீவ சமாதியை வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். இந்த கார்த்திகை மாதத்தில் நம்மளுடைய தனுசு ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த மாதத்தில் செல்வத்திற்குரிய அதிபதியான அலைமகளே உங்களை பார்த்து சிரித்தா நீங்கள் எப்படி மகிழ்வாக இருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு தன வருவாய் திருப்திகரமாக இந்த கார்த்திகை மாதத்தில் இந்த மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமையும். விவசாயிகளுக்கு பார்த்தீங்கன்னா விளைச்சல் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதம். ஓரளவுக்கு லாபம் இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அரசு உயர் அதிகாரிகள் உங்களுக்கு சிபாரிசாக இருப்பாங்க. பல நாட்களாக தள்ளி போன ஒரு விஷயம் கூட இந்த மாதத்தில் உங்களுக்கு சாதகமாக அமையும். ஒரு சிலரெல்லாம் நீண்ட நாளாக ஒரு வேலை வேணும் அப்படின்னு ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிட்டு இருந்திருப்பீங்க.
இந்த டைமு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வேலை கிடைக்கும். ஒரு சிலரெல்லாம் வேலையில் ஏதாவது உயர் பதவி கிடைக்குமா அல்லது சம்பள உயர்வு கிடைக்குமா அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு சம்பள உயர்வு இந்த மாதத்தில் கிடைக்கும். உங்களில் சிறந்த பணியாளர்கள் அப்படின்னு சொல்லி உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்களை பாராட்டுவாங்க. ஒரு சிலருக்கெல்லாம் தலைவலி, கண் சம்பந்தமான பிரச்சனைகள் இந்த மாதத்தில் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. முன்கூட்டியே கொஞ்சம் மருத்துவரோட ஆலோசனை பெறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய சேமிப்பு இந்த மாதத்தில் உயரும். ஒரு சிலர்லாம் வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்படுவீங்க. பங்கு சந்தையெல்லாம் இந்த டைமு முதலீடு செய்வீங்க. போட்டி பந்தயங்கள்லாம் ஈடுபட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் பிரச்சனை வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. முடிந்த அளவுக்கு போட்டி பந்தயங்களில் அதிகம் ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த டைமு போட்டி பந்தயங்கள் வேண்டாம். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் 30 நாட்களுமே ஒரு பக்தி சொரூபமாக நீங்கள் இந்த மாதத்தில் செயல்பட போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். பக்தி பாடல்கள் கேட்குறது அல்லது ஏதாவது பழமையான ஆன்மீக தலங்களுக்கு சென்று வருவது, இந்த மாதிரி ஏதாவது இந்த மாதத்தில் அடிக்கடி செய்துக்கிட்டே இருப்பீங்க. எதிர்பாராத தன வரவு தாராளமாக இருக்குது. ஒரு சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து அந்த புத்திர பாக்கியம் இந்த மாதத்தில் கிடைக்கும். வீட்லேயும் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி, திருமண வயதில் இருக்கிறவங்களா இருந்தது அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு. தொழிலில் புதிதாக ஒரு மாற்றம் இந்த மாதத்தில் வரும். எதிர்பாராத அளவுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை நோக்கி இந்த கார்த்திகை மாதத்தில் இந்த பூர நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தேடி தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மனதுலேயும் ரொம்ப மகிழ்ச்சி இருக்கும். குடும்பத்திலோடைய ஆசையெல்லாம் இந்த டைமு நிறைவேற்றுவீங்க. குதூகலமாக எங்கேயாவது வெளியில் சென்று வருவதற்கான ஒரு யோகமெல்லாம் இருக்குது. உங்களுடைய அனுபவபூர்வமான அறிவும் இந்த டைமு கை கொடுக்கும். பல புண்ணிய தலங்களுக்கு யாத்திரையாக சென்று வந்து மகிழ்வாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. ஒரு சிலருக்கெல்லாம் புதிதாக பட்டம், பதவி ஏதாவது ஒன்று தேடி வரும். உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்குன்னா நல்ல உயர்வான முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மாணவர்கள் பொன்னான நேரத்தை இந்த டைமு வீணாக்காமல் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக நீங்கள் கவனம் செலுத்தி படித்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். கலைத்துறையை சேர்ந்த அன்பர்களுக்கெல்லாம் புதிய ஒப்பந்தங்கள்லாம் இந்த டைமு கிடைக்கும். வருமானமும் படிப்படியாக அதிகரிக்கும். உங்களுடைய உள்ளம் மகிழற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இந்த மாதத்தில் நிகழும். ஒரு சிலர்லாம் தொழிலை விரிவுபடுத்துவீங்க. அந்த தொழில் மூலிமா நல்ல ஒரு லாபத்தை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். மேல் அதிகாரிக்கிட்ட பேசும்போது மட்டும் கொஞ்சம் அனுசரித்து பேசுகிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி மற்றவங்க யாருக்குமே நீங்கள் இந்த டைமு சிபாரிசு செய்ய வேண்டாம். அப்படி சிபாரிசு செய்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உழைப்புக்கு அதிகமான லாபம் இந்த மாதத்தில் கிடைக்கும்.
உங்களுடைய அம்மாவோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த உத்திராடம் நட்சத்திரக்காரங்க உங்களுடைய தாயாரோட உடல் நலத்தில் கவனம் செலுத்துறது ரொம்பவும் நல்லது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தேர்வெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறுவீங்க. இதனால் மற்றவங்களுடைய பாராட்டும் இந்த டைமு கிடைக்கும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய பௌர்ணமி அன்று அன்னாபிஷேகத்தில் கலந்து கொள்ளுங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்துட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தனுசு ராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.